Praise the Lord, brothers and sisters. இன்றைக்கான வேத வசனம் யோவான் 5வது அதிகாரம் முதல் 9 வசனங்கள். பாருங்க, இந்த 38 வருஷமா வியாதி கொண்டு இருந்த ஒரு மனுஷன் இருக்கிறாரு இல்லைங்களா? ஸோ இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து என்ன சொல்றாரு பாருங்க, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அப்போ அந்த வியாதியஸ்தன் பாருங்க, ஆமாங்க ஆண்டவரே நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லி எஸ் ஆர் நோ அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா அதற்கு என்ன சொல்றாரு பாருங்க, அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். ஸோ ஏசப்பா கேட்கும் பொழுது, நீ விரும்புறியா, நீ வந்து சுகமாக விரும்புறியா அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்குறாங்க. ஆனா இவர் வந்துட்டு அவருடைய கஷ்டத்தை புலம்ப ஆரம்பிக்கிறார். ஆனா பாருங்க, ஏசப்பா எவ்வளவு இரக்கமுள்ள தேவன் இல்லைங்களா நம்ம தேவன். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இயேசு அவனை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். பாருங்க, ஏசப்பா அவர் வந்துட்டு அவருடைய பிரச்சனைகளை பார்த்து ஏசப்பா அவரை தேடி வந்து அவருக்கு வந்து சுகம் தராங்க. எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. இன்றைக்கும் ஏசப்பா வந்து உங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க வந்துட்டு உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கலாம் இல்லைங்களா? படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இல்லை வேலை சம்பந்தமான பிரச்சனைகள், இல்லை குடும்ப பிரச்சனைகள், இல்லை பர்சனலாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனையில நீங்க அப்படியே மூழ்கி அப்படியே நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கலாம். உங்களை பார்த்து ஏசப்பா இன்னைக்கு சொல்றாங்க, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, போதும். நீங்க அந்த பிரச்சனையிலேயே உட்கார்ந்து நீங்க துக்கப்பட்டு கொண்டு இருந்தது போதும். ஏசப்பா உங்களுக்கு அவருடைய வார்த்தையை அனுப்புறாரு, எழுந்திரு, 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 எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. பாருங்க, இன்னொரு வசனம் ஞாபகத்துக்கு வருது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஸோ கர்த்தருடைய மகிமை உங்க மேல வந்திருக்கு, உங்க ஒளி வந்தாச்சு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நீங்க எழுந்திருக்கணும். நீங்க எழும்பணும்னா நீங்க கர்த்தருடைய வசனத்தை நீங்க விசுவாசிக்கணும். ஏன்னா விசுவாசித்தால் தான் தேவனுடைய மகிமையை நம்ம காண முடியும் இல்லைங்களா? ஸோ நீங்க ஏசப்பாவை விசுவாசித்து இன்றைக்கு எழுந்திருங்க. தேவன் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களுடைய எல்லா பிரச்சனையும் மாற்றுவார். அந்த துக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க, எழுந்திருங்க. It's a new day. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து நாம் மகிழ கடவோம். So God bless you.